நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அந்த கோயிலில் உள்ள சாமியார் வந்து நம்ம ஜானகி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஜானகி தாங்க கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறாங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஜானகி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கோயிலுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து நிறைய பிரச்சனையாக இருக்குது, போய் சாமி கும்பிட்டாதான் நமக்கு வந்து கொஞ்சமாக தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து அந்த கோயிலில் வந்து ஒரு சாமியார் இருக்காங்க. அந்த சாமியார் யாருன்னு பார்த்தா நம்ம ரகுராம ஜானகி அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச சாமியார் தான். அம்மா இங்கே வாங்கம்மா, உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சாமியார் வந்து கூப்பிட்றாங்க. ஆ சொல்லுங்கள் சாமியாரே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அம்மா உங்கள் வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களே, அதை பற்றி தான்மா பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க வாங்க உட்காருங்க பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, சரி நானே உங்ககிட்ட கேட்கலாம்னு நினச்சேன் சாமியாரே. அதாவது வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து எக்கச்சக்க பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்ன ஏது எதுவுமே தெரியலை, ஆனால் பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்குது, அது என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, சரிம்மா உட்காருங்க பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு அவர் வந்து சோழி உருட்டி போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சோழியெல்லாம் உருட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. பார்த்துட்டோன்னே அவருக்கு பயங்கரமான சாக்கு. அம்மா சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சாமியாரே எதுனாலும் வந்து ஓப்பனாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்த கல்யாணம் எனக்கு தெரிஞ்சு நடக்கக்கூடாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, பந்தக்கால்லாம் நட்டியாச்சு, இன்னும் கொஞ்ச நாளில் கல்யாணம் இருக்குது, இந்த நேரத்தில் வந்து கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், அம்மா நான் சொல்லலை, என்னோடய சோழி தான் சொல்லுது, கல்யாணம் வந்து நடக்கக்கூடாதுமா, இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து பல பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க. என்ன சாமியார் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் அந்த கல்யாணத்தையே வந்து பழைய பகை இருக்குல்ல, அந்த பகையை வந்து இதோட முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சி தான் இந்த கல்யாணத்துக்கே நாங்கள் வந்து ஒத்துருக்கோம். ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்னடான்னா கல்யாணம் நடந்தால் புதுசாக பகை வரும் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாங்க நீங்கள் வந்து பகையை முடிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணேன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த பகையை திருப்பி வந்து பெரிய பகை தான் வரப்போகுது இந்த கல்யாணம் முடிஞ்சுச்சுன்னா, அதனால் முடிஞ்ச அளவு இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அந்த பக்கம் வந்து மாயா வந்து ஒரு தூணுக்கு பின்னாடி நின்று மறைஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை கேட்டோடனே மாயாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இது இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போனா கதிர் சொன்னது உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சாமியார் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஜானகி கேட்குறாங்க. ஆமாம்மா இது எனக்கு முன்னாடியே தோணுச்சு, ஆனால் இதை வந்து ரகுராம் ஐயா கிட்ட சொல்ல முடியலை, ஏன்னா அவரோட பொண்ணு கல்யாணமே அவர் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் அதை போய் சொல்லி அவர் மனசு கஷ்டமாகி அந்த கல்யாணத்தை நிப்பாட்டினா அவருக்கு தான் ரொம்ப கஷ்டம், அதனால தான் வந்து நான் அந்த விஷயத்தை வந்து அவர்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இன்னும் ஒன்று சொல்ல போகிறேன், அதை மனசை கொஞ்சம் திருப்திப்படுத்திட்டு சாரி தைரியப்படுத்திட்டு கேளுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சாமியாரே ஆல்ரெடி இங்கே சொன்னதே வந்து எனக்கு வந்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன், இன்னும் நான் என்ன சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், நான் என்னோடய கணிப்பு மட்டும் கரெக்டாக இருந்தால் அந்த கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு கரெக்டாக வந்து ஒரு உயிர் போகுமா, கல்யாணம் நடந்துருச்சுன்னா அந்த உயிர் வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமான ஷாக் ஆகிடுது. என்னுடைய ஜானகி ஒரு பக்கம் ஷாக் ஆகி பார்க்காங்க, அங்கிட்டு மாயா ஒரு பக்கம் ஷாக் ஆகி பார்க்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.